வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று தான் முத்தழகு சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு. டீம் எல்லோருக்குமே ஆரத்தி எடுத்து கடைசி நாளை முடிச்சு வச்சுருக்காங்க முத்தழகு டீம். அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே டீம் ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போது தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஒவ்வொருத்தவங்களுமே எல்லாருமே இந்த சீரியல் டீமை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. இந்த தொள்ளாயிரம் நாட்கள் முத்தழகாக நடித்த shobana அவங்க ரொம்பவும் எமோஷனல் ஆகி கடைசியில் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நான் முத்தழகை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக அழுத காட்சி எல்லோரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. இதே போல் பூமியாக நடித்த ஆசிஸ் அவர்களும் இந்த டீமை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக இப்போது ஒரு பதிவை போட்டிருக்காரு. இப்படி இந்த சீரியலில் இருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுகளுமே இப்போது கடைசி நாளில் இந்த சீரியல் டீமை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. முத்தழகு சீரியலையும் முத்தழகு டீமையும் நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.